பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளுரை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
அது மாதிரியே சில பிறவிகள் இருக்கா. அவள் என்ன பண்ணுவானா, எதையுமே சிரிச்சுட்டே சமாளிச்சுன்னு போயிடுவா. அதுக்காக அசடும் இல்ல, காரியத்தை விட்டு கொடுக்க மாட்டா. காரியத்தை விட்டு கொடுக்க மாட்டா, கஷ்டம் அவ தான் ஜெயிப்பா. காரியத்தை ஏதோ சாதிச்சு விடுறது மாதிரி சில பேர் என்ன பண்ணுவா, பெரிய வேதனைப்பட்டுண்டு ரொம்ப கவலைப்பட்டுண்டு அதனாலேயே எல்லார்ட்டையும் ஆத்திரப்பட்டுண்டு வீட்டுலயும் பெரிய சண்டை போட்டுண்டு லொடலொடன்னு பேசிவிட்டு கடைசியில காரியத்தை விட்டு கொடுத்துரும். காரியத்தை சாதிக்கவும் தெரியாது. அப்படி சில பேர் பலவிதமான வியக்திகள் உலகத்துல இருக்கு. எதையும் வந்து வாழ்க்கையில எது நேர்ந்தாலும் சரி அதை சமாளிக்க தெரியணும். சதிபதிகளுக்குள்ள அபிப்பிராய பேத சகஜம். குடும்பம் நிம்மதியா இருக்கணுமானா சதிபதிகளுடைய ஒத்துமை முக்கியம். சதிபதிகளுக்குள்ள தொட்டதுக்கெல்லாம் மனஸ்தாபம் வந்து நாலு நாள் பேசாம இருந்தா அப்புறம் திடீர்னு பேச ஆரம்பிச்சா, அப்புறம் திடீர்னு பத்து நாள் பேசல, அப்புறம் திடீர்னு பேச ஆரம்பிச்சா அப்படின்னு சொன்னா ஒரு நாலு நாள் பேசாம இருந்து மறுபடியும் பேச ஆரம்பிக்கும் போது அவளுக்கே வெக்கமா இருக்காதா? திடீர்னு பேசுறோமே அப்படின்னு வெக்கமா இருக்காதா? அதனால ஒருத்தர் மிஞ்சி பேசிவிட்டா இன்னொருத்தரவ சமாளிச்சு விடணுமா, இன்னொருத்தர் மிஞ்சி பேட்டா இன்னொருத்தரை சமாளிச்சு விடணும். சகஜம் அது. சில சமயம் புருஷான நாலு திட்டு திட்டுவா, அதுக்காக அவ ஒன்னும் சலை இல்லை, அவளு சமயம் பார்த்து இவாள விளாசுவா. அப்ப என்ன நினைச்சுக்கணும்னா, நம்ம கல்யாணம் பண்ணின்றதே இதுக்கு துணிஞ்சுதான், நம்ம கல்யாணம் பண்றதே இதுக்கு துணிஞ்சுதான். நம்ம பர்த்தா தானே திட்டுறார் என்ன அவ போக வேண்டியதான், நம்ம ஆத்துக்காரி தானே திட்டுறார் அப்படின்னு இவா போக வேண்டியதா. இதெல்லாம் கிருஷ்ண பரமாத்மா காட்டுறார். பகவான் கிருஷ்ணன் சொல்றான், அது பாக்கியம்ங்கிறான். ஒரு கிரகஸ்தனுக்கு கிரகிணி திட்டினா பாக்கியம்ங்கிறான். பாகவதம் பிரம்ம வித்ய, பாகவதம் வேதாந்தம் பிரம்ம வித்ய. இதுல வந்து சொல்றான் பகவான், ருக்குமணி தன்னை திட்டுவளான்னு ஆசைப்பட்டானா. ருக்குமணி திட்டுறதே கிடையாது, எப்பொழுதும் பொறுமையாவே இருப்போம். ரொம்ப சாத்வி. பகவான் இடத்துல அவளுக்கு உள்ளூர பயம் கூட உண்டு, மரியாதை அளவுக்கு மீற மரியாதை உண்டு, பக்தி உண்டு. ஆகினாலே வினயமா இருப்போம். அவளுக்கு கோபம் வந்து பார்த்ததே இல்லை. சத்தியபாமைக்கு பொறுமை வந்து பார்த்ததே இல்லை. ஏன்னா ஒண்ணுமில்லாததுக்கெல்லாம் ஏதாவது விளாசின்னு இருப்போம். பகவான் என்ன பண்ணான், எப்போதும் விளாசிண்டே இருக்கிறவாளுக்கு பொறுமை என்னைக்காவது வந்தா அழகு, பொறுமையா இருக்கிறவாளுக்கு என்னைக்காவது கோபம் வந்தா அழகு. பொதுவா பொம்மநாட்டிகளுக்கு கோபம் வந்தா முகம் அழகா இருக்குமா? ருக்குமணிக்கு கோபம் வந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு கிருஷ்ணனுக்கு ஒரு நாளைக்கு தோணிவிடும். அவளை கோபிச்சுக்கல, கோபிக்க வேண்டிய அவசியம் வந்தும் கூட கோபிச்சுக்கல. ஏன்னா ருக்குமணியினுடைய சகோதரன் ருக்குமின்னு ஒருவன், அந்த ருக்குமிய பலராம சுவாமி இழுத்து போட்டு உதைச்சுட்டார். பலராமர் உதைச்சது தப்பு அப்படின்னு சொன்னா அண்ணாவுக்கு மனஸ்தாபம் வந்துடும். நீ உதைச்சவர்களும் நல்லதுன்னு சொன்னா ருக்மிணிக்கு மனஸ்தாபம் வந்துடும். ரெண்டு பேரும் மத்தியில மாட்டிட்டு இருக்கிற கிருஷ்ணன் தெரியாத மாதிரியே இருந்துட்டான், தெரியாத மாதிரியே இருந்துட்டார். ஆனா அந்த புறத்துக்கு வரும்போது உள்ளூர ருக்மிணி என்ன சொல்லுவளோ, உங்க அண்ணா அப்படி பண்ணி விட்டாரேன்னு சொல்லுவளோ, ருக்மிணி என்ன சொல்லுவோ, அண்ணாட்டுக்கு வர கோபம் நம்மிடத்துலயும் வருமோ அப்படின்னு நினைத்து கொண்டு அந்த புறத்துக்கு வந்தா அதை பிரஸ்தாபிக்காதபடியே எப்பொழுதுமே சகஜமா பேசி பழகிண்டு கிருஷ்ணன் இருக்கிற மாதிரியே இருக்க, அவன் என்ன பண்ணான்னா அவளும் தெரியாத மாதிரியே இருந்துட்டான். தன்னுடைய சகோதரனை அடிச்சு விட்டான் போயிட்டான் அப்படிங்கிறது ஒரு சகோதரிக்கு தெரியாம இருக்குமா? இவர் அதை பிரஸ்தாபிக்கவே இல்லை. கிருஷ்ணன் பிரஸ்தாபிக்கலைன்னா அவளும் ஏன் இப்படி நடந்து விட்டாமேன்னு கேட்கவே இல்லை. அது பகவானுக்கு ஆச்சரியமா போயிடுச்சு. இது எப்படி ஒவ்வொரு சகோதரிக்கும் தன்னுடைய சகோதரனிடத்துல பாசம் உண்டு, ஆனால் அதை பத்தி என்னிடத்துல பிரஸ்தாபிக்காதபடியே இருந்தா இவளுடைய ஒரு சகிப்புத்தன்மை, இவளுடைய ஒரு பொறுமை, இவளுடைய ஒரு வினயம், என்னிடத்துல வச்சிருக்கிற ஒரு மரியாதை, இதுக்கு என்னதான் எல்லை, எங்கதான் இருக்குது எல்லை, அதை கொஞ்சம் கிளறி பார்த்து விடலாம் அப்படின்னு நினைச்சண்டி ஒரு நாள் ருக்மிணி தேவியோட கூட சில வேண்டாத வார்த்தைகள்லாம் அவளை பார்த்து சொல்ற. அம்மா, அவ அவளுக்கு சதிருசமான சம்பந்தம் இருந்தா தான் நன்னா இருக்கும். பெரிய இடத்து பொண்ணு வந்து ஒரு ஏழைக்கு வாக்கப்பட்டுட்டா நன்னா இருக்காது. நீ பெரிய இடத்து பொண்ணும், விதர்ப ராஜகுமாரி, எவ்வளவோ பேர்கள் உனக்கு போட்டி போட்டா கல்யாணம் பண்ணிக்கிறேன், அவன் சிசுபாலன் கொத்திண்டு போயிடுறேன் அப்படின்னா எவ்வளவோ பேர்கள் போட்டி போட்டா, நீ என்னவோ இந்த உஞ்சவிருத்தி பிராமணால் சொன்னதை கேட்டுண்டு எனக்கு ஒரு கடிதம் எழுதினேன், நானும் அவசரப்பட்டு உன்னை தூக்கின வந்து கல்யாணம் பண்ணினுட்டேன். எப்போதுமே சில ஸ்திரீகளுக்கு முதல்ல ஒரு வரன் வந்தது, அதுவே நடந்திருக்கலாம் அப்படின்னு நினைவு வருமா, நினைவு வருமா? ஏன்னா நிறைய வரம் வரம் வந்துட்டு வந்துட்டு போறது இல்லையா? அது மாதிரியே சில வரம் காலட்சேபம் பண்ணிட்டு இருக்கா. ஏன்னா அது மாதிரி மாத்தி மாத்தி பொண்ணு வாக்க வரே பொண்ணு வாக்க வரே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா ஓசிலேயே பஜ்ஜியும் சொஜ்ஜியும் கிடைக்கும் இல்லையா? இப்படியே காலட்சேபம் பண்ணிட்டு கடைசியில இங்க ஒண்ணு ஆத்துல போய் எழுதுறேன்ட்டு போயிடும். அப்புறம் ஆத்துல போய் எனக்கு பிடிக்கலையேன்னு எழுதுவான். அதனால பார்த்தாச்சு சொன்னா கல்யாணம் பண்ணிப்போம் அப்படின்னு துணியாது ஒருத்தருக்கும். அதே மாதிரி இவாத்திலையும் குடுத்துடுவோம்னு தோணாது. கடைசியில என்ன ஆகும்னா இப்படி அப்படியே அப்படி இப்படின்னு பார்த்து கடைசியில எவ்வளவோ நல்ல இடங்கள் எல்லாத்தையும் விட்டு விட்டு கடைசியில ஒண்ணு அமையும். இப்படி அமையும் போது மனச்சாட்சி சொல்லத்தானே சொல்ல, ஏன்னா அதுக்கு வாக்கப்பட்டிருக்கலாம் அவருக்கு வாக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு தான் தோணும். புருஷாளுக்கும் தோணும், ஏதோ அமைஞ்சவர்களும் சரி அப்படின்னு தோணும். புருஷாளுக்கு குறை இருக்கத்தான் இருக்கும். குறைய வெளியில சொல்லிக்காம இருந்தா நாகரிகம். குறையில சில அசடுகள் சொல்லவும் சொல்லிவிடும். ஏன்னா அம்பிகை அம்பாலிகை அம்பைன்னு மூணு பேர். இதுல அம்பைங்கிற அசடு சொல்லவே சொல்லிடுச்சு. விசித்திர வீரியங்கிட்ட வந்து நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதா இல்ல வேற காசிராஜனா ஆசைப்பட்டேன் அப்படின்னு ஏதோ அது சொல்லவே சொல்லிவிடுச்சு. அது மாதிரி சில அசடுகள் உண்டு. இந்த மனசுல வச்சிருக்க வேண்டாமோ? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் சொல்றார் ருக்மிணி தேவியை பார்த்து, உன் மனசுல அப்படி ஒரு குறை இருக்கலாம் இன்னைக்கு, ஏன் வயம் நிஷ்கிஞ்சனா சஸ்வதி நிஷ்கிஞ்சன ஜனப்பிரியா தஸ்மாத் பிராயேண மாம் ஹியாட்யாக நபஜந்தி சுமத்தியமே. பெரிய ராஜாதிராஜன்லாம் என்ன கொண்டாடுறா பத்தியா, கொண்டாடுறாளா பத்தியா, அவளா என்கிட்டவே வரமாட்டான். ஏன்னா துரியோதனன் இருக்கான் என்ன மதிக்கிறானா, சிசுபாலன் இருக்கான் என்ன மதிக்கிறானா, மகதராஜன் ஜராசந்தன் இருக்கான் என்ன மதிக்கிறானா, பெரிய வீர சூர ராஜாதி ராஜாக்கள்லாம் என்ன மதிக்க மாட்டான். இந்த உஞ்சவிருத்தி பாகவதால்னு சில பேர் அவள்லாம் என்ன பண்ணுவா, தலையில டர்பன் கட்டுன்னு கழுத்துல ஒரு சொம்ம மாட்டிண்டு அவளாம் என்ன சொல்லுவா, கையில ஜால்ராவை எடுத்துக்கொண்டு கோபாலமேவ தெய்வத்தம் பரம் மல்யே கோபாலமேகமேவ அப்படின்னு அவ பாடிட்டு போ. சம்யஸ்தண்ட முனிபிஹி கதிதானுபாவ ஆத்மாத்மதஸ்த ஜகதாமிதி மே விருதோசி. ருக்மிணி தேவி பகவானை பார்த்து சொல்ல போறா. இப்போ அந்த பாகவதால் ஏதோ உஞ்சவிருத்தி சாதுக்கள் தான் என்ன மதிக்கிறா பார், பெரிய ஆட்யன் என்னை யாராவது மதிக்கிறானா, ஒரு கோட்டீஸ்வரன் ஒரு பில்லாவை போல ஆள் என்ன மதிக்கிறானா பாரு என்று பகவான் சொன்னதும் அப்படியே பொல பொல பொலன்னு கண்ணீர் விடுறாள். அப்படியே வாடி வதங்கி விழுந்துட்டாளாம் ருக்மிணி தேவி. பகவான் அப்படின்னா சச்சை விட்ட போய் பரியாசம் வச்சுட்டோமே, உங்களுக்கு பேச தெரியல பத்தியா, பயந்துட்டாளே என்று நினைச்சு தூக்கி ஆசுவாசப்படுத்தினாள். அப்படின்னு விஷயம் தெரியாதவில்லை ருக்மிணி. சத்யபாமா லொடலொடன்னு பேசுவோ, ருக்மிணி அழுத்தமா பேசுவளா. சத்யபாமா உடனே பேசுவள், ருக்மிணி நிதானமா பேசுவளா. ஆனா அதை விட இன்னும் அழகா பேசுவலாம். இவ பகவான்கிட்ட சொன்னா எது நாலு உஞ்ச விருத்தி என்ன பேசும் அப்படின்னு நான் சொன்னேன், பாக்கி என்ன சொன்னாலும் உங்களை நான் மன்னிச்சு விடுறேன், நீங்க என்ன சொன்னாலும் நான் மன்னிச்சு விடுறேன். ராஜாக்கள்லாம் என்ன கொண்டாட கொண்டாடலேன்னு சொன்னேன், இந்த அல்பர்கள் உங்களை கொண்டாடி என்ன ஆகணும்? இந்த அல்பன் சிசுபாலன் ஜராசந்தன் இந்த பயல்கள்லாம் உங்களை கொண்டாடி என்ன ஆகணும்? ராஜாதி ராஜாக்களான மனு மாந்தாதாக்கள்லாம் கொஞ்ச நாள் ராஜ்ய பரிபாலனம் பண்ணி ருக்மாங்கத சக்கரவர்த்தி, அம்பரீஷ சக்கரவர்த்தி, மனு மாந்தாதா மகானுபாவர்கள்லாம் உம்மை அடையறதுக்காக தபோவனத்துல போய் தியானம் பண்ணிட்டு இருக்கலையா? அது உங்களுக்கு பெருமை இல்லையா? அசத்துகள் கொண்டாடினாதான் உங்களுக்கு பெருமையா? இந்த உஞ்சவிருத்திகள் என்ன கொண்டாடும்னு ஏளனமா பேசியிருக்காளே. இந்த உஞ்சவிருத்தின்னா என்ன சாமான்யமான நாள்? சாமான்யமான் கேட்டாள். தம் எஸ்ததண்ட முனிவிகி கதிதானுபாவகா. நான் என்ன நினைச்சேன்னா அதுதான் உங்களுக்கு பெருமைன்னு நினைச்சேன். காரணம் என்னன்னா, மறந்தும் நாக்கொண்டு மானிடம் பாடோம் அப்படின்னு இருக்கக்கூடிய உஞ்சவிருத்தி ஒரு சக்கரவர்த்தி கூப்பிட்டு உனக்கு கனகாபிஷேகம் பண்றேன், என்னை பத்தி ஒரு பாட்டு பாடு அப்படின்னா கூட நிதி சால சுகமா ராம சந்நிதி சேவ சுகமா என்று உட்கார்ந்திருப்பார்கள். ராமா உன்னை பாடுற வாயால உன்னூறு நரனை பாட மாட்டேன், நரேந்திரனையும் பாட மாட்டேன், சுரேந்திரனையும் பாட மாட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடிய மகாத்மாக்களை சுலபமா பேசிவிட்டேளே. அந்த மகாத்மாக்கள் உங்களை ஆசிரியிச்சிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால்தான் உங்களுக்கு நான் மாலையிட்டேன். பகவான் சொல்றான் ருக்மிணியை பார்த்து, ருக்மிணி இந்த அருமையான வார்த்தையை கேட்கறதுக்காக தான் அவன் வாயை கிண்டி பார்த்தேன். ஆனா எனக்கு ஏன் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அப்படி ஒரு கோபப்படுற நாள்ல கூட நீ கோபிச்சுக்காம இருந்தியே என்று நினைச்சதும் உடனே எனக்கு தோணித்து உன்னை கோபமூட்டி பார்க்கணும் அப்படின்னு தோணித்து, நான் கோபமூட்டினதுக்கு பதிலா நீ பயந்து போயிட்ட, ஆனா அது உன் தப்பு இல்லை, எனக்கு பாக்கியம் இல்லை. ஏன்னா ரொம்ப பாக்கியவான்களுக்கு தான் ஆத்துக்காரி கோபிச்சுப்பாள் அப்படிங்கிறான் கிருஷ்ணன். கிருஷ்ணன் சொல்றான் இங்க, அப்படி ஒரு பாக்கியம் பண்ணியிருந்தாலோழிய ஆத்துக்காரி கோபிச்சுக்கிறாப்புல கிடைக்காது. சரி, கிருஷ்ணன் லீலா ரசிகன், இவன் லலித நாயகன், அதனால அப்படி சொல்றான். உதாத்த நாயகனா இருக்கக்கூடிய ராமன் அப்படி சொல்ல மாட்டான் அப்படின்னு நம்ம நினைப்போம். பின்ன என்ன பண்ணுவானா, சீதை கோபிச்சுண்டா அதுக்கு மேல பத்து மடங்கு அவருக்கு கோபம் வந்துடும். என்னமா இப்படி சொன்ன அப்படின்னு கோபம் வந்துடும் அப்படின்னு நம்ம நினைப்போம், உதாத்த நாயகனா இருக்கிறதுனால. ஆனால் அந்த ராமனே கோபிச்சுட்டாள் சீதா தேவி. என்ன பேசினாள்? பிரணயாச்ச அபிமானாச்ச பரிசிக்ஷேப ராகவம், தூக்கி எறிஞ்சு பேசினாளாம். அதுவே சபாவமா இருந்துட்டா கௌரவம் கிடையாது. தூக்கி எறிஞ்சு பேசிட்டே இருந்தாளானா அந்த சனிக்கு அதுதான் சுவாவம் அப்படின்ட்டு புருஷன் போயிடுவான். புருஷனும் சொல்லு புள்ளு சொல்லு புள்ளுன்னு ஒண்ணும் இல்லாததுக்கு விழுந்துட்டு இருந்தானா இதுக்கு அதுதான் சுவாவம் அப்படி. அப்புறம் இவர்னு சொல்ல மாட்டாவா எல்லாரும். வாசல உட்காந்துருக்கே, அது உட்காந்துருக்கா அப்படின்வா. இதனால என்ன ஆச்சுன்னா நம்ம கௌரவம் கெட்டதுதான் ஆச்சு, அவ்வளவுதான். இந்த கோபத்தினால அவ ஒன்னையும் திருத்த முடியல, நம்ம காரியத்தை சாதிச்சுக்கவும் முடியல. ஸ்தான குரோதமா இருக்கு. குரோதம் அபூர்வமா இருந்ததுன்னா பயம் இருக்கும். அபூர்வமா எப்பொழுதாவது கோபிச்சுண்டா ஐயோ அவருக்கு கோபம் வந்துடுமே அப்படிங்கிற பயம் இருக்கும். ஒரு நாளைக்கு பத்து இருபது தரம் கோபிச்சுட்டே இருந்தாக்க அவளுக்கு என்ன பண்ணுன்னா சகஜமா போயிடும். இன்னொரு ஆச்சரியம் வேற, அவளுக்கு கோபம் மூட்டி பார்க்கணுங்கிற எண்ணம் வேற, கோபம் மூட்டி கலந்து விட்டு பார்க்கணுங்கிற எண்ணம் கூட வந்துடும். ஆனால் சீதாதேவி கோபிச்சுண்டே பார்த்ததில்லை ராகவன். ஒரு நாள் அவளுக்கு கோபம் வந்து கொடுத்தா அழைச்சுன்னு போக மாட்டேன்னு, காட்டுக்கு அழைச்சுன்னு போக மாட்டேன் சீதே துக்கமதோவனம், காட்டுல பல கஷ்டம் இருக்குமா, என்னோட நீ வந்து கஷ்டப்படாதே, நீ தேவையான ஆத்துலயே இரு, கௌசல்ய மாட்டக்க இரு என்றெல்லாம் வார்த்தை நல்ல வார்த்தை தான் சொல்றார், நல்ல மனசோடு தான் சொல்றார். இருந்தாலும் சீதாதேவி ஆனவட்டம் கெஞ்சி பார்த்தா, கொஞ்சி பார்த்தா, நியாயங்கள்லாம் சொல்லி பார்த்தா, அழுது பார்த்தா, தர்மங்கள்லாம் சொல்லி பார்த்தா, ஒன்னும் எடுபடல ராமன் இடத்துல. ராமன் பிடிவாதமா இருக்கா, உன்னை காட்டுக்கு அழைச்சுன்னு போறதா இல்லேன்னு. இனிமே கொஞ்சம் மிரட்டி பார்த்தாதான் காரியம் நடக்கும்னு தோணித்தான் தேவிக்கு. அதனால பரிச்சிக்ஷேப தூக்கெறிஞ்சு பேசினாள் அப்படிங்கிறார். என்ன தூக்கிரிஞ்சு பேசினாள் அப்படின்னார். கிந்த்வா மன்யத வைதேகா பிதாமே மிதிலாதிப ராமஜாமாதரம் பிராபிய ஸ்திரியம் புருஷ விக்கிரகம். பரிச்சிக்ஷேப தூக்கி எறிஞ்சு பேசிவிட்டார். ஸ்திரியம் புருஷ விக்கிரகம்னு பேசிவிட்டார். நீங்க ஆம்பளைதானா அப்படின்னு பேசிவிட்டார். இல்ல பொம்மநாட்டிக்கு ஆம்பளை வேஷம் போட்டிருக்கா, ஏன்னா நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறேன். உலகத்தையே காப்பாற்றக்கூடிய திறமை உடையவனுக்கு தம் பொண்டாட்டியை காப்பாத்துறதா பெருசு? காப்பாற்ற முடியாதா? காட்டுல ஒன்னு அழிச்சுன்னு போய் என்ன பண்ணுவேன் அப்படின்னு நீங்க சொல்றேன். ஒரு ஆம்பிள்ளை தன்னுடைய மனைவியை சமாளிக்க மாட்டானா? அழிச்சுன்னு போய் காப்பாற்ற மாட்டானா? காட்டுல நீ வந்தா கஷ்டம் விட்டுட்டு போறேன் அப்படின்னு சொல்றேளே அப்படின்னு லகுவாக பேசிவிட்டா. ஸ்திரியம் புருஷ விக்கிரகம்ங்கிறது சாதாரண விஷயம்தான், அது ஒரு பெரிய திட்டுதல்னு சொல்ல முடியாது. லோக சாதாரண ஜனங்களுக்கு புருஷோத்தமனான ராமனுக்கு இந்த ஒரு சின்ன ஒரு அபவாதம் கூட அவனுக்கு பொருத்தம் இல்லை இல்லையா?
புருஷோத்தமன் இல்லையா அவன்? வேதமே அவன சகசிரசீரிஷா புருஷா அப்படின்னும், தத் புருஷஸ்ய புருஷத்துவம் அப்படின்னும், புருஷயம் புருஷமீட்சதே அப்படின்னும், புருஷங்கிற சொல்லாலேயே சொல்றது பரமாத்மாவை. சயேக புருஷா அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. பகவானிதி சப்தோயம் ததா புருஷ இத்யபி அப்படின்னும் புராணம் சொல்றது. பகவான் தானே சொல்றான், உத்தம புருஷஸ்வன்யா பரமாத்மேத்யுதாகிருதா யோ லோகத்ரஜமாவிஷ்ய பிபர்த்யவ்யய ஈஸ்வரஹ யஸ்மாத் க்ஷரமதீதோகம் அக்ஷராததிச்சோத்தம அதோஸ்மி லோகே வேதே ச பிரதித புருஷோத்தம அப்படின்னு வேற சொல்றான். புருஷங்கிற சொல் ரூடியான நாம அவனுக்கு உண்மையில பேர்பட்ட புருஷோத்தமன். லகுவா சொல்லிவிட்டால் ஸ்திரியம் புருஷ விக்கிரகம் அப்படி பகவானுடைய கௌரவத்துக்கு இது பொருந்த பொறுக்காதாய். ஆனால் பிராட்டி சொல்றாள், கிம்பா மன்னித வைதேகா, உங்களை என்ன நினைப்பர்? யாரு? எங்க அப்பா. கிம்பா மன்னித வைதேகா. பொதுவாகவே கணவனுக்கு கோபம் வராப்புல ஒரு வார்த்தை பொம்மனாட்டி சொல்லணுமானா, எங்க எங்க ஆத்துல, எங்க பிறந்தாத்துல, எங்க அப்பா, எங்க அண்ணா, எங்க தம்பி அப்படின்னு ஒண்ணு சொல்லிட்டா போறோம், கணவனுக்கு ரொம்ப கோபம் வந்துடும். அதை காட்டிலும் கணவனுக்கு அவமானம் வேற ஒண்ணும் இல்லை. எங்க அப்பான்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா போறோம். அததான் ராமருக்கு மெனக்கெட்டு சொல்றா, கிம்பா மன்னித வைதேகா. ஒரு விதேக நாட்டையே பரிபாலிக்கிறாரே அவர், நீங்கள் என்ன பரிபாலிக்கிறதுக்கு இவ்வளவு ஆலோசனை பண்றேன்?
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.